சுபானக மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காப்ல. அது எப்படி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏதாச்சும் சம்பவம் நடந்தா மட்டும் அந்த சம்பவத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டா ஒரு ஆக்டிவிட்டி தூக்கி வைக்கிறீங்க? ஏன்னா நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த எபிசோட் லாஸ்ட்ல ரம்யா வியானா இவங்க ரெண்டு பேரும் திவ்யா பிடிச்சி உட்கார வச்சு திவ்யா கிட்ட திவ்யாக்கான அந்த டாபிக் எடுத்து உடைச்சிருப்பாங்க. அதான் நம்ம சாண்ட்ரா வந்து திவ்யா மேல ஒரு ஃபேக் அலிகேஷன் தூக்கி வச்சிருப்பாங்கல்ல, அந்த டாபிக்கை நேத்து உடைச்சிருப்பாங்க. அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, சரி ஓகே இது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக், இந்த டாபிக்கை கண்டிப்பா திவ்யாவே எடுத்து பேச மாட்டாங்க, கொஞ்சம் திவ்யா கான்ல இருந்தாலும் அந்த டாபிக்கை இப்போதைக்கு தொட மாட்டாங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விடுவாங்க நான் நினைச்சேன். ஆனா காலங்காத்துல பிக் பாஸ் என்ன பண்ணிருக்காப்ல, அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியை வச்சு வீட்டுக்குள்ள அந்த டாபிக்கை ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டாங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த டாபிக்கை எடுத்தோடனே நம்ம சாண்ட்ராக்கான மூஞ்ச பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. அது எப்படி ப்ரோ ஒரு சீசன்ல ஒரு நபரால மட்டும் இந்த அளவுக்கு டெய்லி எக்ஸ்போஸ் ஆக முடியுது? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ப்ரோ, டெய்லி சாண்ட்ரா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, டெய்லி டெய்லி ஏதாச்சும் ஒரு டாபிக் வச்சு சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன கதைன்னு எனக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் என்ன ஆக்டிவிட்டி வச்சிருக்காப்லனா, இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த ஒரு நபர்கிட்ட நான் தொடர்புலே இருக்க மாட்டேன், இந்த ஒரு நபர்கிட்ட நான் பேசவே மாட்டேன்னா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம விக்கல் சிக்கரம் இருக்காப்ல, விக்கல் சிக்கரம் அவரு அவர் மனசுக்குள்ள இருக்க அந்த வன்மத்தை ரிட்டன் வெளியே எடுத்துட்டு வராப்ல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் விக்கல் சிக்கரம் அப்படிங்கிற நபருக்கு திவ்யா அப்படிங்கிற நபர் மேல கடுமையான பொறாமை இருக்கு. பொறாமை அப்படிங்கிறது குமிஞ்சு போய் இருக்கு. திவ்யாக்கு ஏதாச்சும் நல்ல பேர் வந்தாலோ, இல்ல திவ்யாக்கு ஏதாச்சும் வெற்றி கிடைத்தாலோ, இல்ல திவ்யாக்கு வந்து ஒரு ஒரு பாராட்டுகள் கிடைத்தாலோ அதை விக்கல் சிக்கரமால ஏத்துக்கவே முடியல. அந்த விஷயத்த ஒரு மாதிரி மனசுக்குள்ள போட்டு அவரே ஒரு மாதிரி புழுங்கல் அரிசி மாதிரி புழுங்கிக்கிட்டு இருக்காப்ல. அந்த வகையில நீங்களாம் பார்த்திருப்பீங்க, வீட்டுக்குள்ள ஒரு நல்லா தான் பேசிட்டு இருப்பார், ஒரு மாதிரி ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருப்பாரு. இருந்தாலும் அவர் ஆள் மனசுக்குள்ள திவ்யா மேல அந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யுது. ஓகேவா, திவ்யா மேல இன்னும் பொறாமைப்பட்டுட்டு தான் இருக்காப்ல. அப்படி இருக்கும்போது பிக் பாஸ் என்ன ஆக்டிவிட்டி கேட்டாரு, இந்த வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் இந்த ஒரு நபர்கிட்ட பேச மாட்டேன், சுத்தமா தொடர்பு இருக்காதுன்னு சொல்லி பிக் பாஸ் கேட்டிருக்காரு. அப்ப தலைவன் வந்த உடனே யாரு, நம்ம விக்கல் சிக்கரம் வந்த உடனே திவ்யாவை சூஸ் பண்றாப்ல. திவ்யாவுக்கும் எனக்கும் டே ஒன்ல இருந்து செட் ஆகல, திவ்யாக்கு எனக்கும் எதுலையுமே செட் ஆகல, அதனால வெளியே போயுமே நானும் திவ்யாவும் கான்டாக்ட்ல இருக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாப்ல. இது ஆக்சுவலா என்ன சொல்லன்னு எனக்கே தெரியல. இது வந்து பக்காவா நம்ம விக்கல் சிக்கரமுக்கான அந்த பொறாமை குணத்தை தான் வெளியே காட்டுது. ஏன்னா நான் கவனிச்ச வரத்துக்கு திவ்யா ஒயில் கார்டா உள்ள வந்த உடனே பெருசா செட் ஆகல. ஆமா கண்டிப்பா செட் ஆகல. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு போக போக லைட்டா செட் ஆக தான் செஞ்சுச்சு. நம்ம கூட கவனிச்சிருக்கோம், லைட்டா செட் ஆச்சு, ரெண்டு பேரும் நல்லாவே பேசினாங்க, ஃபன் பண்ண ஆரம்பிச்சாங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா கதெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஸோ செட் ஆக தான் செய்யுது, ஓகேவா? அதெல்லாம் செட் ஆகும், ஓகேவா? ஏன்னா திவ்யாவை பொறுத்த வரைக்கும் யாருமே உட்காந்து ஃபன் பண்ணாலும் ஃபன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏப்பா தண்ணி பழத்தை நம்ம அவ்வளோ வெறுத்தோம், ஆனா திவ்யா வீட்டுக்குள்ள வாட்டரே வாட்டரே வாட்டரேன்னு சொல்லிட்டு தண்ணி பழத்துக்கிட்ட அந்த அளவுக்கு ஃபன் பண்றாங்க. ஸோ அந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபன்னான கேரக்டர் யாரு, நம்ம திவ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபன்னான கேரக்டர் தான். அந்த ஃபன்னான கேரக்டரை நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விஷயம், ஓகேவா? நீங்க அந்த கேரக்டர்கிட்ட போயிட்டு உங்களுக்கான பொறாம குணத்தை காமிச்சீங்கன்னா அந்த கேரக்டர் ரிட்டர்ன் ரிஃப்ளெக்ஸ் ஆகி உங்க மேல காண்ட காமிக்கத்தான் செய்யும். அந்த கேரக்டர்கிட்ட நீங்க ஃபன்னான சைடை காமிச்சீங்கன்னா அந்த கேரக்டரும் அதுக்குள்ள இருக்க ஃபன்னான சைடை காமிச்சு உங்க கூட ஃபன் பண்ணும். அந்த வகையில விக்ரம்கான அந்த பொறாம குணம் அப்படிங்கிறது நமக்கு பக்காவா தருது. ஆனா இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, விக்ரம் சொல்லிட்டு போறாப்ல. சொல்லிட்டு போன அடுத்த செகண்டே நம்ம வியானா வியானா வந்துட்டு விக்ரம் சொல்லியாச்சு. வியானா வந்துட்டு விக்கல் சிக்கரம்ட்ட பேசவே கூடாது. ஏன்னா சில பேர்லாம் அப்படியே தடவி கொடுக்குற மாதிரி தடவி கொடுத்து பின்னாடி குத்திட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி ஆள் தான் விக்கல் சிக்கரமே. அதனால விக்கல் சிக்கரம்ட்டெல்லாம் பேசிடவே கூடாது, வாழ்க்கையை அழிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வச்சு செஞ்சுட்டு எப்படி அந்த பொண்ணு வச்சு செஞ்சுட்டு இதுல நம்ம வியானா சொல்ல சொல்ல விக்ரம்கான மூஞ்சி அப்படி ஒரு மாதிரி மாறுது. அப்படியே விக்ரம்கான மூஞ்சி ஒரு மாதிரி அப்படியே மாறுது. பார்க்கவே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எதுக்கு நீ நல்லா தானே பேசுற, திவ்யா கிட்ட நல்லா தான் பேசுற, டாப் சிக்ஸா நீங்க தான் இருக்கீங்க, டாப் சிக்ஸா நீங்க இருக்கும்போது மாத்தி மாத்தி கொஞ்சம் பேசிட்டு தான் சுத்துறீங்க. அது என்ன தனிப்பட்ட முறையில இவ்வளவு பெரிய வன்மத்தை சுமக்கிற? இல்ல தெரியாம கேட்கறேன், அது ஏன் தனிப்பட்ட முறையில இவ்வளவு வன்மத்தை சுமக்கிற? இவ்வளவு வன்மத்தை சுமக்கணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளவு வன்மத்தை சுமந்துட்டு இருக்காப்புல இந்த விக்கல் சிக்கரம். அதனால வியானா ஒரு அடியை போட்டா, விக்கல் சிக்கரம் வந்து பேசவே கூடாது, வெளியே போயிட்டு கான்டாக்ட்ல இருக்கக்கூடாது, ஏன்னா இவங்க கூட எல்லாம் கான்டாக்ட்ல இருந்தா நம்ம வாழ்க்கையை அழிச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கு அடுத்ததுதான் நம்ம திவ்யாக்கான என்ட்ரி. நான் எதிர்பார்க்கல ப்ரோ. நான் காலையில முதல் வீடியோல கூட சொல்லியிருப்பேன், திவ்யா கிட்ட அந்த சாண்ட்ராக்கான டாபிக்கை சொன்னோன்னே திவ்யா கொஞ்சம் லோவ் ஆயிட்டாங்க. இல்லைன்னு சொல்ல, நைட்டு ஃபுல்லா ஒரு மாதிரி லோவாகி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அந்த டாபிக் எடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு கம்மி நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த டாபிக் அடுத்த வாரம் வேணா வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க நான் நினைச்சேன். பார்த்தா இன்னைக்கு அந்த டாபிக் எடுத்துட்டாங்க. ஏன்னா கரெக்டான ஆக்டிவிட்டியில பிக் பாஸ் பார்த்து பார்த்து வச்சிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது நம்ம திவ்யா வந்து சாண்ட்ராவை சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா கிட்ட தான் நான் பேசவே மாட்டேன், என்னதான் இருந்தாலும் என்னை பத்தி ஒரு தப்பா ஒரு ஃபேக்கான ஒரு அலிகேஷனை என் முதுகு பின்னாடி வச்சிருக்காங்க, அது என்ன மாதிரி விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வெளியே போனா சாண்ட்ரா கிட்ட மட்டும் பேசவே மாட்டேன்னு சொல்லி சாண்ட்ராக்கு ஒரு குத்த போட்டாங்க. சாண்ட்ராக்கான மூஞ்சி சேர்த்து போச்சு காய், சாண்ட்ராக்கான மூஞ்சி சேர்த்து போச்சு. அதாவது அது எப்படி ஒரு நபரால டெய்லி எக்ஸ்போஸ் ஆக முடியுது? எனக்கு சத்தியமா தெரியல, ஒரு நபரால எப்படி டெய்லி இவ்வளவு எக்ஸ்போஸ் ஆக முடியுது? டெய்லி அடிக்கிறாங்க ப்ரோ, டெய்லி அடிச்சுனே இருக்காங்க. டெய்லி ஒரு கண்டென்ட் எடுத்து போட்டு சாண்ட்ராவை கும்மிக்கிட்டே இருக்காங்க, சாண்ட்ராவும் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்காங்க. இதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு டீமும் இருக்குது. இப்போ இந்த இந்த டாபிக் இப்போ சாண்ட்ரா எப்படி முட்டு கொடுப்பாங்க? ஏன்னா நேத்து ரம்யா கிட்ட போயிட்டு என்ன சொன்னாங்க, ரம்யா உன் மேல எனக்கு பாசம் எல்லாம் கிடையாது, நான் வந்து சும்மா தான் உங்க கூட பழகுனேன், சும்மா தான் அவங்க கூட பேசினேன், நீ புலம்புறதை கேட்கறதுக்கு மட்டும் தான் அவங்க கூட உட்காந்துருந்தேன், மற்றபடி நான் க்ளோஸ்லாம் கிடையாது உங்ககிட்டன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரம்யாக்கு ஆப்போசிட்ல பேசியிருப்பாங்க. அதுலதான் ரம்யா கடுப்பாயிட்டு ஒரு மாதிரி வச்சு செய் செய்யன்னு செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு போயிட்டு திவ்யா கிட்ட, திவ்யா நம்ம க்ளோஸ்லாம் கிடையாது சரியா, நீ என் புருஷன்கிட்ட பழகுன எனக்கு பிடிக்கல, நீ என் புருஷனை வச்சுதான் மேல வந்துட்ட, என் புருஷன் இல்லைன்னா நீ ஒண்ணுமே இல்லை, என் புருஷன் தான் மாஸ், என் புருஷன் தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களோ? இல்ல தெரியாம கேட்கிறேன், இப்படி ஏதாவது சொல்லுவாங்களா? ஏன்னா நேற்று ரம்யா கிட்ட இப்படிதான் பேசினாங்க. நேற்று ரம்யா கிட்ட நான் உங்ககிட்ட எல்லாம் சும்மா தான் பழகுனேன், நம்ம எல்லாம் க்ளோஸ்லாம் கிடையாது, நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அவ்வளவுதான், அதை தாண்டி நமக்கும் உனக்கும் அதை தாண்டி எனக்கும் உனக்கும் எந்த ஒரு பாண்டும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசியிருப்பாங்க. ஓகேவா? அதுலதான் ரம்யா கடுப்பாய் நேற்று ஒரு மாதிரி நிறைய டாபிக் எடுத்து போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ, இன்னைக்கு திவ்யா கிட்ட அந்த டாபிக்கை ரிட்டர்ன் பேசாம இருந்தா சாண்ட்ரா தப்பிச்சாங்க. இல்ல அந்த டாபிக்கை பேசுவேன் புடுங்குவேன்னு சொல்லிட்டு திரும்ப ஏதாச்சும் அந்த விஷயத்தை எடுத்துட்டு போனா செருப்படி வாங்குவாங்க.
செருப்படி வாங்குவாங்க. ஆல்ரெடி மக்கள் பல விஷயத்துல இந்த சாண்ட்ராவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா இல்ல கைஸ், ஸ்கேம்ட்ரா ஸ்கேம்ட்ராவை பல விஷயத்துல எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு ஏதாச்சும் முட்டு கொடுக்க எங்க பேர்ல நான் இப்படித்தான் சொன்னேன், என் புருஷன் கூட சேர்த்து வச்சு பேசல, என் புருஷன் கூட சும்மா லைட்ல பக்கத்துல நிப்பாட்டி வச்சுதான் பேசணும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் முட்டை ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா மக்கள் கிட்ட பலமான செருப்படி இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ, இப்போ இந்த டாபிக்கை இவங்க எடுத்து பேசுறது ரைட்டா, இல்ல இந்த டாபிக் அப்படியே விட்டுட்டு கடந்து போறது கரெக்டா? அதாவது திவ்யா சொல்றேன், திவ்யா வந்து இந்த டாபிக் எடுத்து இன்னைக்கு சாண்ட்ரா உட்கார வச்சு பேசுறது கரெக்டா, இல்ல அதனால இந்த டாபிக் அப்படியே பேசாம உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை நீ அப்படியே கிளம்புன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு தண்டனை கொடுக்கறது கரெக்டா? என்ன கேட்டா ஸ்கேம்ட்ரா பேச வந்தாலும் பேசக்கூடாது, ஸ்கேம்ட்ரா அந்த டாபிக்கை வந்து பேச வந்தாலும் திவ்யா பேசக்கூடாது, அப்படியே விட்டுறணும். நீ கிளம்பு, நீ நான் உன்கிட்ட பேச விருப்பம் இல்லை, நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன், நான் வெளியே போயிட்டு எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்பேன், கிளம்புன்னு சொல்லிட்டு பேசவே விடக்கூடாது, எட்டமே கொடுக்கக்கூடாது. எட்டமே கொடுக்காம இருந்தாலும் மிதிச்சு அனுப்புனா எனக்கு தெரிஞ்சு ஸ்கேம்ட்ரா கதன்னு ஸ்கேம்ட்ரா வந்து கதறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி சம்பவம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா பிக் பாஸ் டீம் இருக்காங்க தெரியுமா, எம்மா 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 நேக்கா அப்படி பார்த்துனே இருப்பாங்க போல, என்ன கொடுத்தா கரெக்டா இருக்கும், ஏது கொடுத்தா சம்பவமா இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க போல. ரொம்ப தெளிவா கவனிச்சு ரொம்ப தெளிவா சம்பவத்தை பண்றாங்க. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. என்னதான் இப்போ நம்ம ஹாப்பியா ஆரம்பிச்சாலும் ஈவினிங் வந்து கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டி எடுக்க போறாப்புல. பிக் பாஸ் என்ன சம்பவத்தை பண்ணாருன்னு தெரியல. இப்படி கானா வினோத் பணப்பெட்டி எடுக்கிற லெவலுக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு என்ன ப்ரெஷர் கொடுத்தாரு, என்ன மாதிரி சம்பவம் நினைச்சுன்னு தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதை நினைச்சு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. சீசன் முடிய போகுது, அவ்வளவுதான். நான் நாளைக்கு சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்துடும், அவ்வளவுதான் கடைசி சாட்டர்டே சண்டே எபிசோட். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது சத்தியமா ஏத்துக்கவே முடியல. மனசு ஒரு மாதிரி வெறுப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் அவ்வளவுதான், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்ற மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.